சமீபத்தில் தவெகவில் இணைந்த நாலு கட்சி சம்பத் என்று பொதுவாக மக்களால் அழைக்கப்படுகிற நாஞ்சில் சம்பத் குறித்து சாட்டில் ஒரு காணொலி இருந்தோம். ஒரு ஜானு வயிற்றுக்குத்தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன். அதே மாதிரியான கேரக்டர் வாயை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கு.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாயை தூக்கிட்டு போயிடும்.
ஒரே ஒரு வீடியோ தான் போட்டேன். தமிழ்நாட்டில் கூடிய எல்லா யூடியூப் சேனலையும் ஏறி ஒப்பாரி வைக்காத குறையா அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காரு இந்த பலவற்றை.
என்ன முட்டாள்னு சொல்றியா?
என்ன பேட் வேர்ட்ஸ் பேசுற நீ?
பலவற்றனா தப்பா எடுத்துக்காதீங்க. பல பட்டறைகளில் திமுக, மதிமுக, அதிமுக பயின்று வந்ததுனால இவர் பலவற்ற அப்படின்னு அழைப்பார், அழைக்கலாம் அவரை.
இன்று முதல் நீ என எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுவாய்.
பலவற்ற உதயநிதி பிறந்த நாள்ல இந்த ஆளு பேசின பேச்சு இருக்கு. இந்த 10 நாளைக்கு முன்னாடி கட் பண்ண அப்படியே 10 நாளைக்கு முன்னாடி
அவர் எங்களுக்கு உதயநிதி என்கிற வடிவத்தில் கிடைத்திருக்கிறார். உப்பை விட எளியவன், காற்றை விட லேசானவன், மழை நீரை போல புனிதமானவன், தாய்ப்பாலை போல கலப்படம் இல்லாதவன். அந்த தம்பிக்கு இன்றைக்கு பிறந்த நாள். அவனுக்கு நான் பல்லாண்டு பாடுகிறேன். குயில்களே கூவுங்கள், எங்கள் தம்பிக்கு பிறந்த நாள்.
எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி உங்களை பார்த்தா தெரியுது, எப்படின்னு கேக்குறேன்.
இங்க இருந்து இங்க வந்து விழுந்துரும் கீழே அவர் பேசும்போது. எது
கொட்டை
மூச்சு வந்து விழுந்துரும் அந்த அளவுக்கு இங்க வந்து மாட்டிக்கும், தொண்டையில வந்து மாட்டிக்கும். ரெண்டும் எது ரெண்டு திராவிடமும் தேசியமும் வந்து மாட்டிக்கும். அந்த அளவுக்கு பேசுவாப்ல.
அதானே சொன்னேன். வேற ஏதாவது ட்ரிபிள் மீனிங் பேசுனியா?
டபுள் மீனிங் தான்.
அதானே பார்த்தேன்.
பேசிட்டு 10 நாள்ல தாவேக்கால வந்து 1 கோடி இளைஞர்களுடைய நம்பிக்கை பெற்றவர் என்னுடைய தம்பி இளவல் விஜய் அப்படின்னா கோவம் வருமா வராதா?
ஏய், நீ என்னடா நேத்து நேரம் அங்கிட்டு பேசிட்டு இன்னைக்கு அங்கிட்டு பேசிட்டு திர்ற?
ஆயிரம் தான் இருந்தாலும் நான் எந்த பக்கம் தானே இருக்கு.
வயிற்றுக்காக, வயிற்று பிழைப்புக்காக பேசிய நீ வாயை வாடகைக்கு விடுறியா இல்லையா? வாயை வாடகைக்கு கேட்டா தாயை வாடகைக்கு விடுறவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுன்னு இருக்கேன். சரி, நான் வந்து அண்ணன் நாஞ்சில் சம்பத்துங்கிறேன். நீங்க எனக்கு அண்ணன் அப்படின்னா உங்க அம்மாவும் எனக்கு அம்மா தான். தாயை வாடகைக்கு விடுறேன்னா அப்ப என்ன அர்த்தம்?
காசுக்காக வேண்டிய அப்பத்தாவே போடா.
சாட்டை துரைமுருகன் வீட்டுக்குள் சீமான் நுழையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இப்போ கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர் வீட்டுக்கெல்லாம் கட்சி தலைவர் வருவாங்க அப்படின்னா நீங்க 5 கட்சி மாறிக்கீங்களா? 5 கட்சி தலைவர் உங்க வீட்டுக்கு வந்திருக்காங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
5 கட்சி தலைவர்கள் உங்க வீட்டுல நுழைஞ்சிருக்காங்களா? நீங்க ஏற்கனவே தலைவரா ஏற்றுக்கொண்ட பேன எல்லாருமே உங்க வீட்டுல வந்து புழங்கிருக்காங்களா?
ஏண்டா டேய், அப்ப எல்லாரும் அவன் பொண்டாட்டி வெளியே கூட்டிட்டு போறது ஆசைப்படுறது இல்ல, அடுத்து உன் பொண்டாட்டி தள்ளிட்டு போதா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படியே மூக்குல அடிச்சனா.
அப்போ அனுபவமே சிறந்த ஆசான். அனுபவம் இருந்தா தான் வாயில வரும். தாயை வாடகைக்கு விடுறது, கட்சி தலைவர் வீட்டுல பூந்துடலாம், அனுபவம் இருந்தா தான் வரும். அப்ப ஏற்கனவே அனுபவம் இருக்கு.
ஆமா, இப்போ உன் பொண்டாட்டி உன் கூட இருக்கா இல்ல எதிர்கடைக்காரன் கூட இருக்கா?
ஆம்பளை போட்டி போட்டு சம்பாதிக்கணும். இப்படி
டேய் நாஞ்சில் சம்பத், ஹலோ வாடா, நீ வாடா நீ முதல்ல.
அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன். டேய்
நீ நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்திருந்தா 1 to 1 வாடா. திங்கக்கிழமை மத்தியானம் வரைக்கும் உனக்காக காத்திருக்கிறேன்.
டேய் அவனுக்கு வரமாட்டானுங்கடா.
அவனுக்கு வரமாட்டானுங்கப்பா.
இல்ல நீ சொல்றதுக்கு நான் வரேன். உன் வீடு 10க்கு 10 அறை தானே, வரேன்டா, உன் வீட்டுக்கு வரேன்டா.
சரி வீட்டு அட்ரஸ் சொல்லு.
வீட்டு எதுக்குடா கேக்குறேன்? ரேஷன் கடை திறப்ப வீட்டை கேக்குறேன். நீ
டேய் வீட்ல ஃபைட் பண்ணுவோம், அட்ரஸ் சொல்லு.
வாடா நீ வாடா.
சரி, கவின் ஆணவ பொருளுக்கு ஏன் பேசுற? அதுவும் அவருடைய நிலைப்பாடு கிடையாதுங்க, அது அமைதியா இருப்பாருங்க. ஏன்னா அவருக்கு தெரியாது, அவர் தெரிஞ்சா தானே பேசுவாரு, தெரியாதுங்க அவருக்கு அப்படிங்கிறாப்புல.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
வாசாத்தி அந்த வன்கொடுமையில சூத்திரதாரியே செங்கோட்டையன் தான்.
ஆமா,
அவரை சேர்த்துக்கிட்டு எப்படி சமூக நீதியை போட்டுருவீங்க?
அதெல்லாம் விஜய்க்கு தெரியாதுங்க. வாச்சாதினா என்னன்னு தெரியாது.
தெரியாது.
வாச்சாதி பத்மினி கொலை வழக்குனா என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
வாச்சாதி பத்மினி கொலை வழக்குல என்ன நடந்தது அதெல்லாம் விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாது.
தெரியாது. தெரியாது. விஜய்க்கு தெரியாது.
அதனால நம்ம அதை பத்தி பேசுறதே, நம்ம இவ்வளவு நேரம் விஜய் பத்தி பேசுறதே நம்ம டைம் வேஸ்ட்.
அதான் உண்மை.
எனக்கு ஒரு மயம் தெரியாது, எனக்கு செத்த பயில சில பேர் தெரியாது எனக்கு.
பொது வாழ்க்கையில யாருக்கிட்டையும் கை நீட்டி நின்னது இல்லையா? நான் சுயமரியாதைக்காரன், நான் தன்மானமிக்கவன். அப்புறம் என்ன 50 லட்சம் கட்டிங்க சேகர் பாபுட்ட?
காசு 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 குர்ரா.
சேகர் பாபு 50 லட்சம் தரம்னுட்டாங்க. எதுக்கு 50 லட்சம்? இவன் மகன் வந்து எம்டி படிக்கணுமா, அவங்க தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஓ சோரி புடிச்ச மொன்னா நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது, அதுக்கு லவ்ட்ட பாரு.
உலக மக்களை நல்லா காப்பாத்துவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அவரு தான் இனிமே எப்பவுமே இல்ல, இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே அவரு இந்த உலகத்துக்கு அவர் தலைவரா இருக்கணும், முதலமைச்சரா இருக்கணும். இந்த உலகத்துக்கு அவர் தலைவரா இருக்கணும், முதலமைச்சரா இருக்கணும்.
நிறைய பேர் விமர்சிக்கிறாங்களா? யார் விமர்சாலும் சரி விமர்சாலும் சரி, அவர் தான் சிஎம்மா வரணும்னு எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க.
இப்ப போதையில இருக்காயா? அவன் எப்போதுமே போதையில தான்டா இருப்பான்.
ஆட்டோ ஃபுல்லா டிவிகே டிவிகே உங்கள் விஜய்ன்ட்டு அடிச்சிருக்கீங்க, அவ்வளவு பிடிக்குமா அவரை?
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
தளபதி இருக்காரு பாருங்க, அவரெல்லாம் வார்த்தையால சொல்றதுக்கு வாயே கிடையாது. என் உசுருக்கு மேல நினைக்கிறேன் தளபதிய. 2026 எங்க தளபதி தான் ஆட்சிக்கு உட்காருவார் தல.
அப்ப கண்டிப்பா உங்க ஓட்டு வந்து டிவிகே தான்.
டிவிகே தான். எனக்கு ஓட்டு ஐடியா கிடையாது.
எட்ராம ஓட்டர் ஐடியா
அப்படின்னா
என்ன எங்கேயோ பார்த்திருக்கேன் எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னீங்க.
டாப் டு பாட்டம் மாபெரும் ஐட்டம்,
ஒரே கூட்டத்தில் எல்லாத்தையும் ஒரே கூட்டத்தில் வந்து எல்லாத்தையும் வந்து பேச முடியாது. பேப்பர் இல்லாத படிக்க ஒரே தலைவர் வந்து தளபதி விஜய் அவர்கள்.
யாரா நீ குபீர்னு சிரிப்பு வர மாதிரி ஜோக் அடிக்கிற?
வந்துட்டு இருக்கோம் நம்ம இந்தியாவில். அதெல்லாமே கொஞ்சம் இவர் ஒரு சிஎம் ஆனார்னா இவர் பாராளுமன்றத்தில் பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நம்ம அதனாலேயே இவரை சிஎம் ஆக்கணும்.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா என்னன்னு தெரியலையே.
அம்பேத்கர் அவர்கள் வந்து நம்ம கொள்கை தலைவரா வந்து வச்சிருக்கோம். இந்த தலைவர்களை முக்கியமான தலைவர்களா வச்சிருக்கோம். இந்த நீங்க கூட கட் அவுட்ல வந்து சட்ட புத்தகத்தை விஜய் அவர்கள் கையில கொடுக்குற மாதிரி வச்சிருக்கோம்.
ஆமா,
திருநெல்வேலியில் நடந்த ஆணவ படுகொலை குறித்து விஜய் அவர்கள் வந்து எங்கேயுமே பதிவு செய்யல, இரங்கல் தெரிவிக்கல, கண்டனம் தெரிவிக்கல. எதற்காக?
கண்டிப்பா பதிவு தெரிவிச்சிருக்காங்க. சஸ்பென்ஸ்.
ஒரு புதிய அரசியலை உருவாக்கக்கூடிய இடத்துல நாங்க வந்திருக்கோம். ஏன்னா நாங்க புதிய கட்சி.
மியூசிக்.
புதுசாக ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. எல்லா இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்டுக்கும் அவன் முதல் மந்திரியாக வருவான்னு. வெளிநாட்டில் போய் இருக்கிறவங்ககிட்ட போய் இந்தியா சிஎம்னு சொல்லி பேசினாங்களே அனுல் குஞ்சுங்க, அந்த மாதிரி கதை தான் அது.
DB, what's that?
Vijay, Thalapathy Vijay, South India.
Thalapathy Vijay.
Minister.
Thalapathy DK.
Chief Minister of India.
அடங்கொம்மால.
எப்படி ரெண்டு ஸ்டேட்ல எந்த சட்டத்தில் இடம் இருக்கு? அவன் வந்தா வரட்டும், பார்த்துக்கலாம். பொதுமக்கள் எப்படி உதவி பண்றாங்களோ பண்ணட்டும். அப்படியே ஒரு தடவை இந்த மக்கள் எலெக்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, யானை தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிட்ட மாதிரி இந்த மக்கள் தானே மண்ணள்ளி போட்டுக்குவாங்க.
நம்ம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?